வணக்கம் உறவுகளே. பாகிஸ்தான், இலங்கை மற்றும் சிம்பாப்வே அணிகள் பங்கு பெற்றுகின்ற T20 முக்கோண சுற்று தொடரான நேற்றைய தினம் ஆரம்பமாயிருக்கின்றது. முதலாவது போட்டியாக பாகிஸ்தான் மற்றும் சிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான T20 போட்டி நடைபெற்றிருந்தது. நாணயச்சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணியினர் முதலாவதாக பந்து வீச்சினை தெரிவு செய்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் முதலாவதாக துடுப்படுத்தாடிய சிம்பாப்வே அணியினர் 20 பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் 147 ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள், 8 இலக்குகளை இழந்து. துடுப்பாட்டத்தில் சிம்பாப்வே அணி சார்பாக இப்ராஹிம் பெனாட் 49 ஓட்டங்களை பெற்றிருந்தார். அதிரடியாக துடுப்படுத்தாடி 36 பந்துகளை எதிர்கொண்டு 8 4 ஓட்டங்கள் அடங்கலாக 49 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க, அணித்தலைவர் சிக்கந்தர் ராசா 24 பந்துகளில் 3 4 ஓட்டங்கள், ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக 34 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க, டி மருமணி 22 பந்துகளில் 3 4 ஓட்டங்கள், ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க, 20 பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் சிம்பாப்வே அணியினர் 8 இலக்குகளை இழந்து 147 ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். பந்துவீச்சில் பாகிஸ்தான் அணி சார்பாக முகமது நவாஸ் 2 இலக்குகளையும், சல்மான் மிர்சா ஒரு இலக்கினை கைப்பற்ற, அகமட் ஒரு இலக்கினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு 20 பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் 148 ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணியினர் 19.2 பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் 5 இலக்குகளை இழந்து 151 ஓட்டங்களை பெற்று இந்த போட்டியில் 5 இலக்குகளால் வெற்றி பெற்றிருந்தார்கள். துடுப்பாட்டத்தில் பாகிஸ்தான் அணி சார்பாக ஃபாகர் சமான் 32 பந்துகளில் 2 4 ஓட்டங்கள், 2 6 ஓட்டங்கள் அடங்கலாக அதிரடியாக துடுப்படுத்தாடி 44 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க, உஸ்மான் கான் 28 பந்துகளில் 3 4 ஓட்டங்கள் அடங்கலாக 37 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க, சைமாயும் 22 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க, 19.2 பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் பாகிஸ்தான் அணியினர் 5 இலக்குகளை இழந்து 151 ஓட்டங்களை பெற்று இந்த போட்டியில் 5 இலக்குகளால் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பந்துவீச்சில் சிம்பாப்வே அணி சார்பாக பிராட் இவான்ஸ் 2 இலக்குகளையும், கிரேமர் ஒரு இலக்கினையும், மவோசா ஒரு இலக்கினையும் கைப்பற்றியிருந்தார்கள். இந்த போட்டியினுடைய ஆட்டநாயகனாக பாகிஸ்தான் அணியுடைய சகலதுறை ஆட்டக்காரர் முகமது நவாஸ் தெரிவாயிருந்தார். இவர் துடுப்பாட்டத்தில் 12 பந்துகளை எதிர்கொண்டு 2 4 ஓட்டங்கள், ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக 21 ஓட்டங்களையும் பந்துவீச்சில் 2 இலக்குகளையும் கைப்பற்றி இந்த போட்டியினுடைய ஆட்ட நாயகனாக தெரிவாயிருந்தார் முகமது நவாஸ்.